என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க?
ஆனாலும் ரொம்பவும் கிருத்திரம் பிடிச்சு அலையறீங்கடா அந்த ஊர்ல. எடுத்து
கொடுவா மீச அருவா பார்வை ஆறு முகந்தா கைய வச்சாங்கூழ்.
குறி வச்சா எற விழணும்.
இந்த ஈன பொழப்புக்கு பேசாம எங்கேயாவது போய் ஊருக்கு போயிடலாம்ல.
யார் செய்தது?
இதையும் நான் தான் செய்தேன் மன்னா.
அப்பாடா.
నా దాసు బాబా నీతో ఎప్పుడింత కిరికిరి, ఏ రసిక రాజువో మరి నా దాసు బాబా.
திமுகவையோ திமுக காரனையோ சீண்டி பார்த்தா தாங்க மாட்டீங்க.
Banana banana.
ஏங்க என்ன வாழை போல இருக்கு?
மஞ்ச வாழை, பச்சை வாழை, செவ்வாழை, மலை வாழை.
முடியல முடியல.
எனக்கு வேணாம் மலை வாழ, எனக்கு வேணும் கீழே கிட கிள வாழ.
அங்கிள் இருக்காரு வேணா, நான் வர நைட்டு.
போங்கடா லவுடிங்கப்பா.
కానకపోతుంటావో నా పిల్లగ వెంకటేశు చూడకపోతుంటావో కానకపోతుంటావో.
ஆசை வலையிடுதா நெஞ்சம் அதில் விழுதா.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறான், நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
அடங்கக்கால ஓழி.
எழுந்திடும் போதும் அன்பே மீண்டும் விழுந்திடுதா.
தனிமை உன்னை.
என்கவுண்டர்ல போடுங்க.
என்கவுண்டரா?
கண்ணா எஞ்சலுக்குள்ள கட்டெரும்பு புகுந்திருக்கு எதுக்கு?
என் வாழ்க்கையில இன்னும் நான் எல்லா கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியல.
கண்ணே வெள்ளம் என்று கட்டெரும்பு தெரிஞ்சிருக்கு அதுக்கு.
கோல்டு சில்வர் டைமண்ட் கலந்து வடிச்ச சிலைது உங்க முன்னால் பொண்ணா அலையுது.
அவன் அலும்பு தாங்க முடியலடா.
சும்மா இருந்தா மனசு எப்படிலாம் யோசிக்குது பார்.
கலி துள்ளிய காளிதன் காலில் தங்க பொன்சிலம்பு துடி கொட்டி.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு பைத்தியக்காரப்ப எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்?
பாணന്റെ പാട്ടിൽ അമ്മേ നീ അടങ്ങ് കരിങ്കാളിയല്ലേ.
இதே மாதிரி வாரம் போறவங்க ஜெயிங்க. மாதம் மும்மாரி மழை பெஞ்சு செழிப்படைஞ்சு ஊரு விளங்கும்.